ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இன்றைக்கி வெண்டைக்காய் புளி மண்டி தாங்க பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அது கொஞ்சமாக ஆயில் சேர்த்துடலாம். நார்மல் சைஸ் வெங்காயம் வந்து நீல வாக்கில் வெட்டியிருக்கேன். உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் இருந்தாலும் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் வதங்கினதும் நம்ம வந்து இப்போ வந்து நறுக்கி வச்சுருக்க வெண்டைக்காய் சேர்த்துடலாம். நம்ம வந்து வெண்டைக்காய் பிரட்டி விட்டுறலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். இப்போ உப்பையும் போட்டு நம்ம அதை பிரட்டிடலாம். அரை ஸ்பூன் மிளகாத்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள். இதையும் நம்ம வந்து பிரட்டி விட்டுறலாம். புளித்தண்ணி நான் வந்து ஒரு அரை டம்ளர் சேர்க்குறேன். புளித்தண்ணி வந்து நல்லா கெட்டியாக இருக்கணும்னு தேவையில்லை, தண்ணியாக இருந்தாலே போதும். இப்போ வந்து அந்த புளியோடு அந்த வெண்டைக்காய் நல்லா வேகட்டும். தண்ணியெல்லாம் நல்லா வத்திருச்சு. இப்போ நம்ம வந்து இதை வந்து பிரட்டிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான வெண்டைக்காய் புளி மண்டி ரெடி ஆயிருச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப்.